திருப்புவனம் கோவில்ல, பத்திரகாளியம்மன் கோயில்ல நடந்த இந்த கொடூர செயல், கோசாலையில வச்சு காரணமின்றி இவர் தான் திருடிருப்பாருன்றதை உறுதி கூட செய்யாம ஒரு எஃப்ஐஆர் போடாம அடிச்சு துன்புறுத்தி இன்னைக்கு அவர் வந்து இறந்து போயிட்டாரு. அந்த குடும்பத்துக்கு இன்னைக்கு ஒரு பிள்ளை இல்லை, தாயும் அவர் உடன் பிறந்தவர்களும் இன்னைக்கு வாடி வதங்கி அந்த ரோட்ல உட்கார்ந்து அழுகிறது தான் நம்ம டிவியில பார்க்க முடியுது. ஊர்ல இருக்கக்கூடிய அறநிலையத்துறைக்கு இயங்க கீழே இயங்கக்கூடிய கோயில்கள் எல்லாத்துக்கும் குடமுழுக்கு நாங்க செஞ்சோம், இத்தனாயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு செஞ்சோம்னு மாரத்தட்டி பெருமை கொள்ளக்கூடிய நம்ம ஐயா அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஐயா, உங்களுக்கு கீழே இயங்கக்கூடிய இந்த கோயில்ல இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் கொலை நடந்திருக்கு, அதுக்கு யாரு பொறுப்பெடுத்துப்பா? நல்ல விஷயங்கள் நடந்தா மாரத்தட்டி கொள்ளக்கூடிய நீங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு பொறுப்பேற்றுக் கொள்வீர்களா? மூன்றாம் ஆண்டு வெற்றியை கொண்டாடக்கூடிய நம்ம முதல்வர் பசங்களுடைய மாணவர்களுடைய வெற்றியை பார்க்கும்போது தானே வெற்றி அடைஞ்ச மாதிரி ஒரு தந்தையாக மகிழ்ச்சி கொள்கிறேன்னு சொல்றீங்க. உங்களுடைய ஆட்சியில இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. அப்ப அந்த குடும்பத்துல ஏற்பட்ட இழப்பு உங்கள் குடும்பத்துல ஏற்பட்ட இழப்பாக ஒரு தந்தையாக நீங்க வருந்தவில்லையா? எதிர்கட்சியாக இருக்கும்போது ஜெய்பீம் படத்தை பார்த்து மனம் வருந்தினேன்னு சொன்ன நீங்க உங்க ஆட்சியில நேரடியாக இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்திருக்கே, அதுக்கு உங்களுடைய பதில் என்ன ஐயா? காவல்துறை அப்படின்றது நீதிபதி ஐயா அழகா கேட்டிருக்காங்க, புலனாய்வு செய்வதற்கா இல்லை இந்த மாதிரி அடிச்சு துன்புறுத்துவதற்கான்னு கேட்டிருக்காங்க. இன்னைக்கு பொதுமக்கள் வந்து ஒரு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு காவல் நிலையத்தை சூ நாடக்கூடிய சூழல் இல்லை, ஒரு பயம். அந்த பயத்தை ஏற்படுத்திய ஒரு சில காவலர்கள் இன்னும் பல இடங்களில் கடந்த நான்கு ஆண்டுகள்ல மட்டுமே இந்த மாதிரி லாக்கப் மரணங்கள் இருபத்தி நான்குக்கு மேல ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னைக்கு இந்த கொடுமை தீரும்? திமுக அப்படின்னாலே கட்ட பஞ்சாயத்து தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கொடியை ஒன்றை போட்டுக்கிட்டு ஊருக்குள்ள எந்த பிரச்சனை நடந்தாலும் அவங்க தான் போய் தீர்த்து வைக்கிறதும் அந்த பிரச்சனையை உண்டு பண்றதுமே அவர்கள் தான் நடக்கிறதையும் பாக்குறோம். இந்த விஷயத்துல திமுக கட்ட பஞ்சாயத்து செய்ய போன காரணம் என்ன? ஊராட்சி மன்ற தலைவரோட கணவர் சேங்கை மாறனும் அந்த திருப்புவனம் நகர செயலாளர் மகேந்திரன் அப்படின்றவரும் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு போய் ஐம்பது லட்சம் ரூபாய் தருவோம், அந்த கேஸை வந்து நீங்க வாபஸ் வாங்கிடணும், மேற்கொண்டு எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கட்ட பஞ்சாயத்து பண்ண காரணம் என்ன? அதே மாதிரி அந்த அஜித் குமாரோடைய நண்பரோ யாரோ இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க அந்த வீடியோவை நம்ம டிவியில பார்க்க முடியுது. அவரை வந்து கோஷாலையில வச்சு அடிக்கிறத. கோஷாலா அது ஒரு அப்ப அது கோவில் நடக்கிற இடமா, அறநிலைத்துறை கட்ட பஞ்சாயத்து நடக்கக்கூடிய இடமா? இவர்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தாங்க? எண்பது வயசு பாட்டிக்கு கற்பழிப்பு நடக்குது, எட்டு வயசு பிள்ளை கடத்தப்படுது, ஆஹ் என்னது மகன் கடன் வாங்கி தக தகப்பனை வந்து கடத்தி அவருடைய விரல்கள் வெட்டப்பட்டிருக்கு, திமுக கொடி போட்ட கார்ல இருந்து மீட்டாங்கன்னு சொல்லி நியூஸ் பார்க்கும். திருமண பக்கமெல்லாம் கட்ட பஞ்சாயத்தும் கொலையும் கொள்ளையும் கற்பழிப்பும் ஏராளமா இன்னைக்கு நியூஸ்ல பார்த்தோம். ரெக்கமெண்டேஷன்ல இந்த சிறப்பு காவல் படை இவ்வளவு துரிதமா செயல்பட்டு அவனை அடிச்சு உண்மையை வர வைக்கணும்ன்ற நோக்கத்துல பாடுபட்ட காரணம் என்ன? இன்னைக்கு அவர் உயிர் போயிருச்சு, அந்த அஜித்குமார் அந்த காவலருடைய உயிர். அந்த செயின் காணும்னு சொன்ன அந்த செலிபிரிட்டி, அந்த இன்ஃபுளுன்ஸ்ட் ஆளு யாரு? அப்போ நாமெல்லாம் ஒரு சாமானிய மக்கள் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா நம்ம எப்படி அலக்களிக்கப்படுறோன்றது தெரியும். அப்போ எஃப்ஐஆர் கூட போடாம என்ன கம்ப்ளைண்ட் தெரியாம சொன்ன உடனே இவ்வளவு துரிதமா துரிதமாக செயல்பட்டாங்களே, அந்த செயினை பறி கொடுத்து அது காணும்னு சொன்ன நபர் யார்? அன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து யார் அந்த சாருன்ற மாதிரி அதுக்கே கேள்வி பதில் இல்லாத போயிருச்சு. இன்னைக்கு இந்த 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 அளவுக்கு ஒரு காவல்துறையை அறநிலையத்துறையை இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய அந்த செயினை தொலைச்ச அந்த நபர் யார்?